ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Giri's Temple Diaries. நான் கிரிஜா பிரதீப் குமார். இன்று சோழநாட்டின் 21வது திவ்ய தேசமான nandipura vinnagar நாதன் கோவில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூலவர் jegannathan விண்ணகர பெருமாள், வீற்றிருந்த திருக்கோலம், மேற்கே திருமுகமண்டலம், தாயார் shenbagavalli, விமானம் மந்தார விமானம், தீர்த்தம் நந்தி தீர்த்தம், மங்களாசாசனம் thirumangai alwar. ஸ்தல பெருமை: தாயார் பகவானுடைய திருமார்பில் என்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக தவம் புரிந்த க்ஷேத்திரம். நந்திகேஸ்வரர் இங்கு தவம் புரிந்து சாபம் தீரப் பெற்றார். ஆதலால் இந்த இடத்திற்கு நந்திபுர விண்ணகரம் என்று பெயர். sibi சக்கரவர்த்தி புறாவின் உயிரை காப்பாற்ற தன்னுடைய மாமிசத்தை கொடுத்த தலம். குடும்ப க்ஷேமங்களுக்காகவும் தொழில் வியாபார தன அபிவிருத்திக்காகவும் சிறந்த பிரார்த்தனை க்ஷேத்திரம். இக்கோவில் கும்பகோணத்திலிருந்து தெற்கே 4 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள கொற்கையின் அருகில் உள்ளது. ஓம் நமோ நாராயணாய.